Allah பற்றி அறிவு பெறுவதுன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம், ஒரு சரியான பெரிய ஒரு விஷயம். ரெண்டு விஷயம். ஒன்று, Allah வுடைய பிரபஞ்சம், Allah படைத்த உலகத்தை பற்றி அறிவு பெறுவது. குர்ஆனை பாருங்கோ, சூரத்துல் ஃபாத்திரில் குர்ஆன் ஒரு நீண்ட வசனத்தில் 25, 26, 27 ஒரு நீண்ட வசனத்தில் இன்னமா யக்ஷல்லா மின் இபாதிஹில் உலமான்னு சொல்லும். மனிதர்களில் Allah வுடைய அடியார்கள் அவனை பயப்படுபவர்கள் ஆலிம்களே என்று சொல்லும். உலமா, இன்னமா யக்ஷல்லா மின் இபாதிஹில் உலமான்னு சொல்லும். Allah வுடைய அடியார்கள் அவனை பயப்படுபவர்கள் அறிஞர்களேன்னு சொல்லும். ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த அறிஞர்கள் யார் என்று அந்த ஆயத்திர தொடரில் பார்த்தால் இதை மொழிபெயர்க்கணும் கட்டாயம் விஞ்ஞானிகள். இந்த முன்னால் இருக்கிற சுண்டாது தொடங்கும் இப்படி, அலம் தர அன்னல்லாஹ அன்சல மினஸ் ஸமாஇ மா, நீர் அவதானிக்கவில்லையா, வானத்தில் இருந்தா தண்ணீரை இறக்குகிறான் என்று ஆரம்பிக்கும். மழை பொழிவது, மலைகளில் காணப்படுகின்ற தரை தோற்ற அந்த அந்த வித்தியாசமான நிறங்கள் கொண்ட படை அமைப்பு, படைப்படையாக மலைகள் இருக்குமே, சிவப்பு கருப்பு வெள்ளை அப்படின்னு படைப்படையாக மலைகள் இருக்கும். அது திரும்ப மனிதர்கள்ட்ட காணப்படுற நிற வித்தியாசம், நிற வேறுபாடு, தாவரங்களில் காணப்படுற நிற வேறுபாடு, மிருகங்களில் காணப்படுற நிற வேறுபாடு, இதைத்தான் சொல்லும் இந்த ஆயத்தில். நீங்கள் எடுத்து வாட்ச் பாருங்க பிறகு சூரத்தில் ஃபாத்திரில் அதெல்லாம் சொல்லிட்டு வந்து இப்படி முடிக்கும். இன்னமா யக்ஷல்லா மின் இபாதிஹில் உலமா, Allah வுடைய அடியார்கள் அவனுக்கு மிகவும் பயப்படுபவர்கள் அறிஞர்கள் முடிக்கும். அப்போ யார் இதெல்லாம் தெரிஞ்சாருங்க? மழை பொழிவது சம்பந்தமாக, நிற வேறுபாடு சம்பந்தமாக, அந்த மலைகள் புவிச்சரிதவையில் அறிவுள்ளவனுக்கு தான் தெரியும் மலைகள் உருவாகின அமைப்பு எப்படி, ஏன் இந்த மண் படைகள் வித்தியாச மலைகள் இருக்க அந்த மண்படை ஒரு துண்டு சோப்பாய்க்கும், கொஞ்சம் மேலுக்கு போனால் கருப்பாய்க்கும், இன்னும் கொஞ்சம் மேலுக்கு போனால் மலையிலே ஒரே மலையில் வெள்ளையாக்குறது. இதே ஜியோகிரபி அல்லது இந்த புவிச்சரிதவியல் அறிவுள்ளவனுக்குத்தான் அது கண்டிப்பாக வரும். அதே மாதிரி மனிதர்கள்ட்ட காணப்படுகிற நிற வேறுபாடு, ஏன் ஐரோப்பிய மக்கள் அந்த வெள்ளை ஒரு வடிவத்தில் இருக்கிறாங்க, ஏன் நாங்கள் கருப்புக்கும் வெள்ளைக்கும் இடையில் உள்ள வடிவங்களை கொண்டிருக்கிறோம், ஏன் சிலர் கட்டும் கருப்பாக இருக்கிறார்கள்? இது உண்மையில் அந்த மானிடவியல் துறையை படித்த ஆட்களுக்கு தான் என்ன தன் விளக்கும், இல்லாத ஆட்களை புரிஞ்சு கொள்ளையில ஒரு நாள் பண்ணலாம். அதெல்லாம் சொல்லிட்டு அதே மாதிரி தாவரங்கள் ஏன் இந்த நிற வேறுபாடு? ரோஜா பூ கடும் சிவப்பாக இருக்கும், இன்னொரு பூ மஞ்சளாக இருக்கும், ஏன் அந்த நிற வேறுபாடு? திரும்ப அந்த பழங்கள் இருக்கிற நிற வேறுபாடு, வித்தியாசம் வித்தியாசம் நிறங்கள் இருக்கிற பழ வேறுபாடு யாருக்கு வழங்கும்? பொட்னி படித்தா தான் வழங்கும், தாவரவியல் துறை தெரிஞ்சால் தான், இல்லாட்டி விளங்குமா? ஒரு நாள் விளங்காது.
இதெல்லாம் சொல்லிட்டு தான் Allah சொல்கிறேன், இன்னமா யக்ஷ Allah மின் இபாதிஹில் உலமா, Allah வுடைய அடியார்கள் அவனை பயப்படுபவர்கள் விஞ்ஞானிகளேன்னு மொழிபெயர்க்கணும். சிக்கல் என்றால் அந்த உலமாக்களேன்னு மொழிபெயர்த்துட்டு. அப்போ நாங்கள் எப்படி விலகிக் கொள்றோம்னா, பிக்கு படித்தாக்கள், அரபு இலக்கணம் தெரிஞ்சாக்கள் விலகி கொள்றோம். விளங்கிட்டு அந்த ஆக்களை பார்த்தோன்னே கொஞ்சம் குழப்பமாக இருப்பீங்க. Allah பயப்படுறாங்களா குழப்பமாக. Allah அங்கே சொல்ல வந்து அவங்களே இல்லை, இந்த ஆயத்தில் ஓடுறபடி அவங்களே சொல்ல வந்தது இவங்கள். ஆயத்தில் ஒழுங்கு அப்படியே வாய்ச்சி பார்த்தா இவங்கள்ட்ட சொல்லுவாங்க. எஸ்ட்ரோனமி தெரிஞ்சாக்கள், ஜியோகிரபி தெரிஞ்சாக்கள், பொட்னி தெரிஞ்சாக்கள், இவங்கள் தான் பயப்படுவாங்கன்னு இந்த ஆயத்தை சொல்லுவாங்க. அப்போ எனவே என்னென்ன முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? Allah வுடைய படைப்புகளை படித்து அதற்குள்ளால் இருக்கிற Allah வை காணும். அந்த படைப்புனால பின்னால் இருக்கிற அந்த அறிவை, அந்த சக்தியை காணும், அடிக்கடி காணும். வாசிக்கிற நேரமெல்லாம் அது விளங்கும். நான் உங்களுக்கு இந்த ஆயத்தை நேரத்தோடு சொன்னேன், அது திரும்ப ஒரு ஞாபகப்படுத்து இந்த கருத்தை விளங்குறதுக்காக வந்து. பாகிஸ்தானில் இனாயத்துல்லா மஷ்ரிக்கின்னு சொல்லி ஒரு இந்த கெமிஸ்ட்ரி அறிஞர் இருந்தார், பெரிய ஒரு விஞ்ஞானி கெமிஸ்ட்ரியில். அவருக்கு இந்த நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. அப்போ அவர் அதை எடுக்கல. எனக்கு யூதண்ட நோபல் பரிசு வானம்னு சொன்னார். ஒரு தீவிரமான ஆள் அவர் வானம் சொன்னார். இவருக்கும் அந்த அந்த காலத்தில் இந்த போன நூற்றாண்டு, சென்ற நூற்றாண்டில் இருந்த இந்த சர் ஜேம்ஸ் ஜீன்ஸ் சொல்லி ஒரு பெரிய ஒரு எஸ்ட்ரோனமி, அதாவது வானவியல் துறை அறிஞர், ரெண்டு பேருக்கு மேல ஒரு நெருக்கமான தொடர்பு இருந்துச்சு. இவர் சந்திக்க போன நேரம் அவரை இந்த சர் ஜேம்ஸ் ஜீன்ஸ் சந்திக்க போன நேரத்தில் அவர் கோயிலுக்கு போய் கொண்டிருந்தார், சேர்ச்சுக்கு போய் கொண்டிருந்தார். வழியில் எங்கே போகிறீங்க? நான் சேர்ச்சுக்கு போகிறேன். சேர்ச்சுக்கு நீங்களும் போகிறதா? நீ என் ஆஃபீஸுக்கு வா, நான் சொல்கிறேன் என் சேர்ச்சுக்கு போகிறேன்னு சொல்லி. அப்புறம் ஆஃபீஸுக்கு போனார். போனால் அவர் சொன்னார், இந்த பாரு, நான் இந்த டெலஸ்கோப்பால் இந்த நாளும் வானத்தை பார்க்கணும், அதான் என் தொழில், அதுதான் நம்ம வளமையாக செய்யுது. அதில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்களையும் கோள்களையும் காண்டு அது போகிற வேகத்தை காண்று, அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேகமாக இயங்குன்னு சொல்லிட்டு. சில அதில் தீப்பந்துகள், தீப்பந்து விலங்கு தான் நெருப்பு, நெருப்பு கோலம், முழுக்க முழுக்க நெருப்பு தான் அதில் இருக்குது. அந்த நெருப்பு கோலம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றும்னு நான் பார்க்குறேன், எவ்வளோ நுணுக்கமான விதிகள்னு நான் பார்க்குறேன். வேண்ட உள்ளமெல்லாமே அல்லது ஏண்ட உடம்பு முழுக்க கூதல் போட்டுன்னு போகும், மயிர்ச்சிலிப்பு ஏற்படும், அதை பார்க்குற நேரமெல்லாம். இது பெரிய ஒரு படைப்பாளண்ட வேலைன்னு எனக்கு உடனே விளங்கும். அந்த பயத்தில் தான், அந்த பய உணர்வு தான் என்னை சேர்ச்சி கொண்டு போய் சேர்க்க. நான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வணங்க போகல, எனக்கு தெரியும் அவர் ஒரு மனுஷன் எனக்கு தெரியும், அவர் நான் வணங்க போகிறேன், நாங்கள் வணங்க போகிறோம் இவர் Allah. அதாவது இந்த இதெல்லாம் படைச்ச ஒரு பெரிய ஒரு சக்தியும் அறிவு மீக்கோள் எனக்கு விளங்கு, அதனால தான் நான் போகிறேன்.
சொன்னோன்னே இவர் இனாயத்துல்லா மஷருக்கு இந்த ஆயத்தை ஓதி காட்டினார். இப்போ நான் சொன்ன இந்த ஆயத்தை ஓதி காட்டினேன். அது அந்த கடைசி எல்லாம் ஓதிக்கொண்டே வந்து கடைசிக்கு முடித்தார். இந்த மாதிரி யக்ஷல்லா மின் இபாதில் உலமா, Allah வுடைய அடியார்கள் விஞ்ஞானிகள், அப்படி தான் அவர் மொழிபெயர்த்தார். விஞ்ஞானிகள் தான் பயப்படுவார்கள். அப்போ சார் ஜேம்ஸ் சொன்னார், இப்படி உங்களோட குர்ஆன் இருக்குதா? ஓ இருக்குது. இப்போ முஹம்மது வாழ்ந்த காலத்தில் இந்த உண்மையை அவருக்கு புரிஞ்சு கொள்ளையில ஒரு நாள். அப்போ இந்த வார்த்தை கடவுளாலான இறக்கப்பட்டிருக்கும்னு நானும் நம்புகிறேன் என்று அவர் சொன்னார். சொல்லி இனாயத்துல்லா மஷருக்கு எழுதி வச்சுக்கிறார் அவர் புக் ஒன்று. அப்போ நான் சொல்ல வரேன்னா இதுதான் உண்மை. இது முதலாவது ஸ்டெப், குர்ஆனே சொல்கிற ஸ்டெப் இதுதான். ஒருவர் Allah வுடைய படைப்பினங்களோடு நெருங்கின தொடர்பு வைத்தால், மனித உடம்பை படித்து பார்த்தால், தாவரத்தை படித்து பார்த்தால், ஏனைய ஏனைய படைப்பினங்களை படித்து பார்த்தால் முதலாவது ஒரு பய உணர்வு கொண்டு வரும். அந்த பய உணர்வை ரெண்டாவது, அந்த பய உணர்வை வளர்த்தல், இது ரெண்டாவது விஷயம். வளர்த்தது எப்படி? ரெண்டு விஷயங்கள் இப்போ நாங்கள் பார்ப்போம். அதை வளர்க்குறதுக்கு ரெண்டு விஷயங்கள் உண்டு. ஒன்று, ஆள் சீரியஸ் ஆகும். இந்த நேரம் கதையும் ஜோக்கும் அது இது மீந்தா ஒரு நாள் அந்த பய உணர்வு வரலாம். நாங்கள் பின்னால் பார்ப்போம் அதை. ரெண்டாவது, அந்த Allah வோடு எந்த நேரம் தொடர்பு கொள்றதுக்கு ஒரு வழி இருக்கும். அதான் அஞ்சு நேர தொழுகை. அதான் அஞ்சு நேர தொழுகை, இறை தொடர்புக்கான வழி. அஞ்சு நேர தொழுகை உயிரோட்டமாகும் மாறின. உங்களுக்கு தெரியும், மனுஷன் இயல்பா ஒரு விஷயத்தை நல்லா அழகாக விளங்கினாலும் கொஞ்சம் தூரமாகும் போது, உதாரணமாக வீட்டுக்கு போயிட்டால் பிள்ளைகளோட கொஞ்சம் பழகுற நேரம், வைஃபோட கொஞ்சம் பழகுற நேரம், கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை இல்லாத இது வார நேரம் எல்லாம் போய்த்துரும். இந்த சூடு சொரணை எல்லாமே டக்குன்னு இறங்கி. அப்போ அதனால தான் நல்லா என்ன செய்கிறேன்றால் திரும்ப எடுக்கிற ஒரு முறை லோகருக்கு, திரும்ப அசருக்கு, திரும்ப மாறுபுக்கு, திரும்ப இஷாவுக்கு எடுத்து எடுத்து கொடுத்து அனுப்புகிறேன். இப்போ இந்த அஞ்சு நேரம் அந்த தொழுகிற தொழுகை சீரியஸ் ஆயினால், உயிரோட்டம் ஆயினால் அண்ணன் நிற்கும். இப்போ சொன்ன அந்த கருத்து அப்படின்னு இதுதான் ரெண்டு வழி. இல்லை ஒரு வழியை பின்பற்றினால் சரி வராது. உதாரணம், இதை மட்டும் பின்பற்று, அஞ்சு நேரம் தொழுகிற மட்டும், Allah பற்றி விஷய ஓட்டம் இல்லை. விஷய ஓட்டம் Allah பற்றி இல்லை. அதாவது Allah படைப்பினங்களை பார்த்து வார அந்த திடுக்கம், பயம், அது வார இல்லை. உதாரணமாக டாக்டர்ஸ்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, டிஎன்ஏ ஆராய்ந்தால், டிஎன்ஏன்னு புதுசாக கண்டுபிடிச்ச ஆராய்ந்தால் அது உண்மையில் ஒரு புதினமான ஒரு அமைப்பு. அதாவது ஒரு மனுஷன் வரலாறே அதுக்குள்ளாடி ஒரு 400-500 ஓல்யூமுக்கு அதில் ஈக்கிறத எழுதலை, ஒரு வகையான எழுத்து அது. படித்து பார்க்குற ஒரு வகையான எழுத்து அது. இதை கண்டுபிடிச்சா நேற்று போனாத்த மனுஷன் கண்டான். அப்போ எழுந்து விளங்குது என்னது? மிகவும் கடுமையான நுணுகிய ஒரு திட்டம் இல்லை, கண்ணால் பார்க்கல, சாதாரண கண்களால் பார்க்கல. அவ்வளோ மிக நுண்ணிய அற்புதமான ஒரு நிலைமை. மூளையை பார்த்தால், மூளையை படித்து பார்த்தால் ஒரு திடுக்கம் ஒன்று கண்டிப்பாக வரும் ஒரு ஆளுக்கு. தென்னாம்பெரிய ஒரு ஏற்பாடுன்னு சொல்லி இந்த திடுக்க உணர்வு வரும். ஆனால் உங்களுக்கு தெரியும், அது ஒரு முறை வந்தால் அப்படியே விட்டால் போயிடும். அது இந்த சோடா பொட்டுன்னு சொல்லுவோமே, அது மாதிரி வந்து போயிடும். அப்போ என்ன செய்யணும்? அது வளர்க்கணும் என்றால் இதுவும் வளர்க்கணும். ரெண்டாவது வளர்க்குறதுக்கு தான் Allah வுடைய ஏற்பாடு, வணக்க வழிபாடு, அஞ்சு நேர தொழுகை, நோன்பு காலத்து ஒரு மாத தர்பியத், ஒரு மாத ஆன்மீக பாசறை தான் நோன்பு. உண்மையில் நாங்கள் அதை வித்தியாசமாக எடுத்துக்கொண்டு ஒரு வகையாக குழப்பி விட்டாலும் அதான் ஒன்று. மூன்றாவது என்னது? முழு முழு உறவுகள் எல்லாம் துண்டிச்சுட்டு ஹஜ்ஜி இப்போ எல்லா உறவையும், குடும்ப உறவெல்லாம் துண்டிச்சு ஒரு 10-15 நாளைக்கு அல்லது ஒரு மாதத்துக்கு போய் புனிதமான நிலத்திலிருந்து Allah வோட எய்ந்துட்டு வா. இது மூணாவது. இது அழகாக செய்யலுமா இருந்தார் ரசூலுல்லாவுடைய காலத்தில் செஞ்சது மாதிரி, அல்லது பின்னால் பல இமாம்களோட காலத்தில் செஞ்சது மாதிரி அழகாக செய்யலும் வந்து அது போதும், அதே போதும். ஆனால் பிரச்சனைண்டா அதே உசிர் இல்லை, எனவே அதுக்கு ஒரு பயனும் இல்லாமல் போயிட்டு. அப்போ எனவே இந்த மன உணர்வு இருக்கிறவன் தான் ஜாஹிலியத்திலிருந்து நீங்கிறான். இந்த ரெண்டும் இல்லாட்டி அவன் ஜாஹில். குர்ஆன் கருத்துப்படி அவன் ஜாஹில். அவன் விஞ்ஞானி ஆகிக்கலும், டெக்னாலஜியில் முன்னேறிக்கலும், வேறு வேறு எல்லாமே தெரிஞ்சுக்கலும். சில நேரம் அரபு மொழியில் பெரிய பண்டிதராகிக்கலும், அல்லது ஃபிக்கு கிதாபுகள், சட்ட புத்தகங்கள், இஸ்லாமிய சட்ட புத்தகங்களை வாசித்து கரைச்சி குடிச்சிக்கலும். கேட்டால் உடனே சொல்லுவார், அந்த புத்தகத்தில் இப்படி வருது, இதில் இப்படி வருதுன்னு சொல்லுவார். அவருக்கு Allah வுடைய சட்டங்களை மீறுறதுக்கு தந்திரன் நிறைய தெரிஞ்சிக்கும் சில நேரம். அதில் இல்லை விஷயம். எப்படி இந்த தொழுகுறன்னு கேட்டால் அழகாக தக்பீர் கட்டுறேன்னு சொல்லி காட்டுவார், எப்படி ருக்கு போகிற சுஜூத் போகிறேன்னு சொல்லி காட்டுவார். இதெல்லாம் விஷயம். விஷயம் இது.